அனைவருக்கும் வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தல் தற்பொழுது தமிழக அரசியலில் அனைத்து கட்சியினரும் 2026க்கான அந்த சட்டமன்ற தேர்தலுக்கான வேலைகளை மும்முரமாக ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த பொழுது அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, இந்த கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணியாக இருக்கிறது. அது 2019 நாடாளுமன்ற தேர்தலையும் பிரதிபலித்திருக்கிறது, அது 2021 சட்டமன்ற தேர்தலையும் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறது. ஆகையினால எக்காரணம் கொண்டு இந்த கூட்டணியை உடைத்து விட வேண்டாம் என்கின்ற நிலையில திமுக பயணம் பண்ணி கொண்டிருக்கிறது. அதற்கு பலனாக கைமேல் பலனாக அதை தொடர்ந்து வந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 நாடாளுமன்ற தொகுதியிலையும் திமுக வெற்றி பெற்றாங்க. ஆகையினால 2026 சட்டமன்ற தேர்தலையும் இதே கூட்டணி உடையாம சிந்தாம செதறாம தேர்தல் களத்திற்கு வருவாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. மறுபக்கம் திமுகவிற்கு மாற்று என்றால் தமிழக அரசியல் களத்தை பொறுத்தவரை அதிமுக தான். அப்படி இருக்கும்பொழுது அதிமுகவினுடைய நிலை என்ன என்று பார்க்க வேண்டும். அதிமுகவினுடைய நிலை தற்பொழுது பரிதாப நிலை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய தலைமையை உறுதிப்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த வேலையை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறாரே தவிர அதிமுகவை வலிமைப்படுத்த வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்படவில்லை என்று அதிமுகவினுடைய சீனியர்கள் கடும் அதிருப்தியில இருப்பதாக சொல்லப்படுகிறது. காரணம், 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஆட்சி அமைச்சாதான். ஒருவேளை 2026 ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழ்நிலை, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய சுயநலத்தால அதிமுகவை ஒற்றுமைப்படுத்தாம 2026 ஆட்சி அமைப்பதை தவற விட்டு விட்டாரே ஆனால் இருக்கக்கூடிய அதிமுகவுடைய சீனியர்கள் பூரா 2031 சட்டமன்ற தேர்தலின் பொழுது அவர்களுடைய வயது ஏறக்குறைய 70 வயதை கடந்துரும். அப்படி இருக்கும் பொழுது அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம நல்லா ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது, நம்ம துடிப்போடு வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுதே கூட 2026 ஆட்சியை பிடித்து மீண்டும் எப்படியாவது அமைச்சர்களாக வந்துவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறாங்க. ஆனால் அதற்கு முட்டுக்கட்டை போடக்கூடியவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். சரி, திமுக கூட்டணியை பற்றி நம்ம பேசணும். திமுக கூட்டணி இன்டாக்டாக இருக்கிறாங்க. 2019 வெற்றி பெற்றாங்க. 2021லையும் அதே வெற்றியை சாத்தியப்படுத்தினாங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தலையும் அந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. ஆகினால் அவங்க 2026க்கு ஃபுல் ஃபோர்ஸில் மிக பலமாக, மிக மிக பலமாக தயாராகி விட்டாங்க. ஆனால் அதிமுக கூட்டணி இங்கிட்டு திரும்பி பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு கூட்டணி வைக்க யாருமே வரல. அவரை நம்பி இருந்த ஒரே ஒரு கட்சி எஸ்டிபிஐ கட்சி மட்டும்தான். அதை தாண்டி வேறு கட்சிகள் யாருமே வராத ஒரு சூழ்நிலையில அதிமுக பாஜக கூட்டணி தற்பொழுது உருவாகி இருக்கிறது. இந்த கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணியாக இருக்குமா என்று கேட்டோமே ஆனால் அது வந்து கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். என்ன காரணம் அப்படின்னா இவங்களுடைய கணக்கு கூட்டல் கழித்தல் கணக்காகத்தான் வந்து அதிமுக பாஜக தலைவர்கள்ட்ட இந்த கணக்கை பார்க்க முடிகிறது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி வாங்கிய வாக்கு 18%, பாஜக மட்டும் தனியாக வாங்கிய வாக்கு ஏறக்குறைய 11%. அப்படி இருக்கும்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனியாக அவர் வாங்கிய வாக்கு 20%. அப்போ இவங்க என்ன கணக்கு போடுறாங்க, அதிமுகவுடைய வாக்கு 20%, பாஜகவுடைய வாக்கு 11%. அப்ப இது 31% வாக்குகளை இந்த கூட்டணி வந்து உறுதியாக பெற்றுறோம். மீதி இருக்கக்கூடிய கட்சிகளை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இவங்க பார்க்குறாங்க. ஆனால் இதற்குள்ளாக இருக்கக்கூடிய கணக்கு என்ன? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக கூட்டணிக்கு ஓட்டு போட விரும்பாதவர்கள், காங்கிரஸ் கூட்டணிக்கு, அதாவது திமுக தலைமையிலான காங்கிரஸ் கூட்டணிக்கு ஓட்டு போட விரும்பாதவர்கள் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓட்டு கேட்டார். அதற்கு தான் வந்து 20% வாக்கு அவருக்கு கிடைச்சிச்சு. இன்னும் சொல்லப்போனால் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமைக்காக அது கிடைக்கவில்லை. இரட்டை இலை சின்னத்திற்காகவும் பாரம்பரியமாக அதிமுகவிற்கு வாக்களிக்கக்கூடிய அந்த தொண்டருடைய வாக்கும், அதை தாண்டி இந்த இரண்டு அணிகள் வேண்டாம் என்று விரும்பக்கூடியவர்கள் அதற்கு அளித்த வாக்கு 20% வாக்கு. பாஜகவை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய எதிர்ப்பு வாக்குகள் தான் மிகப்பெரிய அளவில் பாஜக கூட்டணி கிடைத்தது. காரணம் என்ன அப்படின்னா, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும், பிரிந்திருக்கக்கூடிய சக்திகள் ஒன்று சேர வேண்டும், தொண்டருடைய உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இரண்டாவது தர்ம யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய வேளையில ஐயா ஓபிஎஸ் அவருடைய ஆதரவு பாஜக கூட்டணிக்கு இருந்தது. ஆகையினால 33% வாக்குகளாக இருந்த அதிமுகவுடைய வாக்குகள் தற்பொழுது 20% வாக்குகளாக குறைந்திருக்கிறது. அந்த 13% வாக்கு குறைந்த அந்த 13% வாக்கு அப்படியே பாஜக கூட்டணிக்கு வந்துவிட்டது. இப்ப பாஜக என்ன செய்யுது, நாங்க அதிமுகவுடைய உள் விவகாரங்கள்ல தலையிட மாட்டோம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவரோடு பாஜக போய் ஒரு கூட்டணி அமைச்சுக்கிட்டாங்க. இப்படி ஒரு கூட்டணி அமையும் பட்சத்தில் எப்படி தமிழக மக்கள் வந்து இந்த கூட்டணிக்கு வாக்களிப்பாங்க? ஒன்று, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுயநலமாக இருக்கிறாரு, கட்சியை அபகரிச்சுக்கிட்டாரு, தலைவர்களுக்கு துரோகம் பண்ணிட்டாரு, தொண்டர்களுக்கு துரோகம் பண்ணிட்டாரு. அதனால ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நோக்கி நம்ம படையெடுப்போம்னு சொல்லிட்டு போன அதிமுக தொண்டர்கள் அந்த 13% வாக்குகள் இப்போ மீண்டும் எப்படி இந்த கூட்டணிக்கு வரும்? வராது. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் பாஜக எதிராக நான் ஒரு அணியை கட்டமைச்சிருக்கேன், பிரதமர் யார் என்பதை நான் தான் தீர்மானிக்க போறேன்னு சொல்லிட்டு பாஜகவிற்கு எதிராக ஒரு கூட்டணியை கட்டமைச்சாரு. அவர் தேர்தல் களத்துக்கு வந்தார், அவர் 20% வாக்கு வாங்கினாரு. அப்ப இது ரெண்டு எப்படி மெர்ஜ் ஆகும்? மெர்ஜாக வாய்ப்பு இல்லை. சரி, இந்த கட்சிகளோட யார் யாரெல்லாம் கூட்டணி வைக்க போறாங்கன்னு சொல்லி நீங்க திரும்பி பார்த்தோம் அப்படின்னா, தேமுதிக மிகப்பெரிய அளவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பியிருந்தாங்க. தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏமாற்றி கொண்டிருந்தாலும் கூட நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது மிகப்பெரிய அளவில் ஒரு ஓட்டை கன்சல்டேட் பண்ணாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணிக்கு. என்ன காரணம் அப்படின்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய சிம்பத்தி மிகப்பெரிய அளவில் கை கொடுத்தது. ஆகையினால தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 10-15% வாக்குக்குள்ளாக அடங்கிடுவார்னு சொல்லிட்டு கணக்கு போட்டப்ப கூட 20% வாக்குகளாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இந்த வாக்கு சதவீதம் கிடைத்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நடந்து முடிந்த அந்த நாடாளுமன்ற தேர்தலின் பொழுதே கூட தேமுதிகவிற்கு ஒரு உறுதியை கொடுத்திருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அக்ரிமெண்ட்டுமே சைன் ஆயிருக்கு, உங்களுக்கு ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் சீட்டை உறுதியாக கொடுக்குறோம்னு சொல்லிட்டு. அதை நம்பி தேமுதிகவும் களத்தில் பரபரப்பாக வேலை பார்த்தாங்க. தற்பொழுது மாநிலங்களவை உறுப்பினர் பதவியானது காலியாகிடுச்சு இல்லைங்களா? அப்போ அந்த சீட்டை கேட்டு போகும்பொழுது நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கோம், ஆனால் எந்த வருஷம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு எதுவும் மென்ஷன் பண்ணியிருக்கோமா, உங்கள் அக்ரிமெண்ட்டை போய் பாருங்கன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. இது ஒன்றும் எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்கு புதுசு இல்லை. இது போல் அக்ரிமெண்ட்டை போடுறது, அதில் வருஷம் போட்டிருக்குமான்னு சொல்லி பாருங்கன்றது, அக்ரிமெண்ட்டில் சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றாக இருக்கிறது புதுசு இல்லை. ஏன் அப்படின்னா கட்சி பிளவுபட்டிருந்த பொழுது 2017 கட்சி பிளவுபட்டிருந்த பொழுது ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் என்கின்ற ஒரு நிலையை கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் பேசப்படவில்லை. ஒருங்கிணைப்பாளர் தான் கட்சிக்கு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சிக்கு, இப்படிதான் பேசப்பட்டது. கடைசி நேரத்தில் என்ன பண்ணாங்க, ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர், இரட்டை கையெழுத்து, ஒற்றை ஓட்டு, இரட்டை தலைமை அப்படின்னு சொல்லிட்டு பல சூழ்ச்சிகளை செஞ்சவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதே சூழ்ச்சி வலையில தேமுதிகவையும் சிக்க வச்சிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேமுதிகவிற்கு மாநிலங்களவை உறுப்பினர் சீட்டும் கொடுக்கல, ஆனா கூட்டணியில எங்க கூட தான் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாங்க. அதற்கு வெடி வைக்கும் விதமாக, அதுல ஒரு குண்டை தூக்கி போடும் விதமாக தேமுதிகவுடைய தலைமை என்ன பண்றாங்க, நாங்க ஜனவரியில கடலூர்ல நடக்கக்கூடிய எங்களுடைய மாநாட்டில் எங்களுடைய கூட்டணி பற்றிய அறிவிப்பை நாங்கள் அறிவிப்போம், அது வரைக்கும் நாங்கள் யாருடைய கூட்டணியிலும் இல்லை அப்படின்றத உறுதிப்பட சொல்றாங்க. இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தேமுதிக கட்சியின் சார்பாக சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ் அப்படிதான் சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, உங்கள் கூட்டணியில் நாங்கள் இல்லை, நாங்கள் வரணும் அப்படின்னா எங்களுடைய டிமாண்டை நீங்கள் ஏற்றுக்கிறணும், 2026 வரக்கூடிய அந்த மாநிலங்களவை சீட்டை எங்களுக்கு கொடுக்கணும், கொடுத்தா தான் நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோமா இல்லையா என்பதையே சொல்லுவோம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு கொட்டு வச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது தற்பொழுது வர தேமுதிக எடப்பாடி பழனிசாமியோட அணி கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லை. மறுபக்கம் மிகப்பெரிய கட்சி அப்படின்னு சொல்லி பார்த்தோமாக்கும் பாமக. அந்த பாமக தற்பொழுது பிளவுபட்டிருக்கிறது. உண்மையிலேயே பாமகவுக்குள்ளாக நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்க்கும் பொழுது மனது வலிக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா, நம்மளுடைய கண் முன்னாக அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் பிளவுபட்டிருக்கிறது. பிளவுபட்டதனுடைய விளைவு என்ன? அந்த கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டிருக்கிறது. இதை கண்கூடாக நம்ம பார்த்தும் கூட மீண்டும் ஒரு கட்சி ஒரு பிளவை நோக்கி செல்கிறதே ஆனால் அதை எப்படி சொல்வது என்று தெரியவில்லை. கட்சிகளுக்குள்ளாக ஆயிரம் மனக்கசப்புகள் இருக்கத்தான் செய்யும், தலைவர்களுக்குள்ளாக, தலைமைக்குள்ளாக. அதை அனுசரித்து செல்ல வேண்டும், அமர்ந்து பேச வேண்டும். ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் கட்சியிலிருந்து மாவட்ட கழக செயலாளராக இருந்து இவர்கள் எல்லாம் நீக்கப்படுகிறார்கள் என்று ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. மறுபக்கம் பார்த்தோம் அப்படின்னா அவருடைய மகனான மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன பண்றாங்க, இவர்களெல்லாம் அந்த பதவியில தொடர்றாங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு அறிவிப்பு விடுறாரு. இது எங்கு போய் முடிய போகிறது என்று தெரியல. பாமகவினுடைய பிளவு பாமகவிற்கு ஏற்படுத்தக்கூடிய விளைவுகளை விட அதிமுகவிற்கு மிக மோசமான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும். என்ன காரணம்? ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சியை சந்திச்சிருக்கிறாங்க. ஆகினால தான் திமுக என்ன பண்றாங்க, ஆபரேஷன் தென் மாவட்டம்னு சொல்லிட்டு அவங்களுடைய பொதுக்குழுவை கூட மதுரையில் வந்து நடத்துறாங்க. ஏன்னா அங்கே அதிமுக வீக்கா இருக்கு, அந்த வாக்குகளை நம்ம கவரணும்னு சொல்லிட்டு. மறுபக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தென் மாவட்டத்தில் வாச விட்டு, டெல்டாவில் வாச விட்டு, கொங்கு பகுதியிலுமே கூட நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பொள்ளாச்சியாக இருக்கட்டும், கோயம்புத்தூராக இருக்கட்டும், அங்கெல்லாம் அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போயிடுச்சு. வடக்கு மாவட்டத்தில் தான் ஒரு அளவுக்கு செல்வாக்கு மிகுந்த ஒரு கட்சியாக அதிமுக தற்பொழுது சுருங்கி இருக்கிறது. இப்போ அதற்கு ஒரு வேட்டு வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இன்னைக்கு பாமக எடப்பாடி பழனிசாமி அவரோட ஒரு கூட்டணி அமைச்சா வடக்கு மாவட்டத்தில் செல்வாக்கு மிகுந்த ஒரு கூட்டணியாக அதிமுக பாமக கூட்டணி அமைந்திருக்கும். இன்னைக்கு அந்த கட்சி பிளவுபடும் பொழுது ஒருவேளை இரண்டு அணிகளாக, ஒரு பக்கம் மருத்துவர் ராமதாஸ் அவருடைய தலைமையிலான ஒரு அணி, மறுபக்கம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய தலைமையிலான ஒரு அணின்னு சொல்லிட்டு ரெண்டு அணியாக பிரிகிறாங்க அப்படின்னா அப்போ வாக்குகளும் சிதறும். அந்த வாக்குகள் சிதறும் போது வெற்றியானது கிடைப்பது கடினமாகிவிடும். அப்படி இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகவும் நம்பி இருக்கக்கூடிய அந்த வடக்கு மாவட்டமுமே எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கையை விட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். ஏன்னா நீங்கள் புள்ளி விவரங்களை எடுத்து பாருங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இருக்கக்கூடியவர்கள் அதிகமாக வெற்றி பெற்றது எந்த பகுதி எந்த மண்டலம்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா கொங்கு மண்டலமும் வடக்கு மண்டலமும் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுத்துருக்கு. அப்போ அதற்கே வந்து, அதாவது முதலுக்கே வந்து மோசம் போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். மறுபக்கம் விஜய் அவர்களை மிகப்பெரிய அளவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். விஜய் அவர்கள் எப்படிதான் கடைசி நேரத்தில் கூட நம்ம கூட வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு, ஒருவேளை விஜய் அவர்கள் கடைசி நேரத்தில் நம்ம கூட வந்துட்டா நம்ம பாஜகவை கழட்டி விடலாம்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணித்துக் கொண்டிருப்பதாக நமக்கு தெரிகிறது. என்ன காரணம் அப்படின்னா, இதுவரை அதிமுக பாஜக சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தையோ ஒரு போராட்டத்தையோ கையில் எடுக்கல. கூட்டணியை ஒரு வருடத்திற்கு முன்பாகவே நீங்கள் அமைச்சிட்டீங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒற்றுமையாக ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டியதானே. அப்போ நீங்கள் ஒருங்கிணைந்து செயல்படுவதே இங்கே சிக்கல் தான். அப்படி இருக்கும் பொழுது இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. கடைசி நேரத்தில் விஜய் அவர்கள் வரும் பட்சத்தில் பாஜகவை கழட்டி விடுறதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தயங்க மாட்டார் என்பது பாஜகவிற்கே நன்றாக தெரியும். ஏன்னா பாஜகவுக்கு தெரியும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ச்சி அவருடைய துரோக செயல்கள் என்ன, இதுவரை அவர்கள் செய்த துரோகங்கள் என்ன என்பதை அடுக்கடுக்காக அவங்களே சொல்லுவாங்க. அதற்கு மாற்று ஏற்பாடாக அவங்களும் தயாராகத்தான் இருப்பாங்க. அதே போல நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை 2026 அந்த சட்டமன்ற தேர்தலையும் அவங்க தனிச்சு தான் களங்காண போறோம் அப்படின்றத உறுதியாக சொல்லிட்டாங்க. ஆகையினால் அவங்க கூட்டணிக்குள்ளாக வருவதற்கு வாய்ப்பு இல்லை. இப்போ நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டாலும், விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிட்டாலும், மறுபக்கம் பாமக இரண்டாக உடைந்து இரண்டு அணிகளாக செயல்பட்டாலும், தேமுதிக இந்த கூட்டணிக்கு வராமல் தனித்து நின்றாலும், எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கனவு, அதாவது 2026 நான் கட்சியை ஒற்றுமைப்படுத்தாம நானே ஆட்சியை அமைச்சிருவேன், கூட்டணி அமைச்சிருன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கிறார்ல, அந்த கனவு ஒரு காலத்திலையும் பலிக்காது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உண்மையிலேயே அதிமுக வெற்றி பெற வேண்டும், இருவரும் தெய்வங்களுடைய ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் அமைக்க வேண்டும் என்று அவருடைய உள் உணர்வு சொல்லுமேயானால் முதல்ல பலப்படுத்த வேண்டியது நம்மளுடைய கட்சியை தான், கூட்டணி இல்லை. நம்மளுடைய கட்சியை பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களை ஒருங்கிணைத்து ஒருங்கிணைந்த அதிமுகவாக உருவாக்கி அதற்கு பின்பு இந்த கூட்டணியை பற்றிய பேச்சுவார்த்தைகளை நம்ம முன்னெடுத்தோம் அப்படின்னா உறுதியாக மிகப்பெரிய அளவில் ஒரு கூட்டணி கட்டமையும். அந்த கூட்டணி திமுக கூட்டணியை எளிதாக வீழ்த்தக்கூடிய ஒரு கூட்டணியாக அமையும். இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் தனிச்சு தான் களங்காண்பேன், என்னுடைய தலைமையில தான் கூட்டணி, பிரிந்திருக்கக்கூடிய சக்திகளை நான் யாரையும் கட்சியில் சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயணம் பண்ணாரு அப்படின்னா வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணியினர் போட்டியிடக்கூடிய தொகுதியில் டெபாசிட் வாங்குவதே கடினம் என்று சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கினாரே ஆனால் உறுதியாக 2026 இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சி அமையும். இல்லை தன்னுடைய சுயநலத்திற்காக ஒருங்கிணைந்த அதிமுக உருவாவதை தடுத்தாரே ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தலோடு தமிழக மக்களும் அதிமுக தொண்டர்களும் அதிமுகவினுடைய நிர்வாகிகளும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு முடிவுரைய எழுதுவாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஒன்றுபடுவோம், ஒருங்கிணைவோம், தீய சக்தி திமுக ஆட்சிக்கு விடை கொடுத்துடுவோம். நன்றி, வணக்கம்.